இந்த காணொலியில் குறுக்கம் குறித்து கடந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களை பார்க்கலாம். பொதுவாக குறுக்கங்கள் நான்கு வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு தேர்வில் இது குறித்து ஒரு கேள்விகள் இருக்கிறது. சரி, பார்ப்போம். இப்போ மகர குறுக்கம் அல்லாதது எது? அப்போ மகர குறுக்கம் குறித்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? மகர குறுக்கம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ மகரம் வந்து குறுகும். மகரம்னா எதை சொல்லுவோம் அப்படின்னா மாவை சொல்ல மாட்டோம், இம்மை சொல்லுவோம். அப்போ இம் என்பது குறுகி ஒலிக்கும். இம்முக்கு இயல்பான மாத்திரை என்னது? அரை மாத்திரை. ஆனால் அது குறுகி ஒலிக்கும் போது எப்படி ஒலிக்கும்? கால் மாத்திரை ஒலிக்கும். என்னென்ன கண்டிஷன் ஒலி ஒலிக்கும் அப்படின்ற பொறுத்து தான் இங்கே நம்ம விடையளிக்கணும். இங்கே பாருங்கள், இயல்பாக இருக்கிற பாடும் அல்லது மகரம் அல்லது குறுக்கம் அப்படின்ற வர இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அரை மாத்திரை ஒலிக்கிற இதே மகரம் இந்த நகர மெய்க்கு அடுத்து வரும்போது இந்த இடத்துல கால் மாத்திரை ஒலிக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த டன்னகர மெய் எழுத்து பக்கத்தில் வரும்போது கால் மாத்திரை தான் ஒலிக்குது. அப்போ இந்த மாதிரியான சொற்கள் இருக்கிற அந்த மகரமானது மகர குறுக்கமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இது ஒரு கண்டிஷன். அப்போ இது ரெண்டுமே மகர குறுக்கம் தான். அடுத்து பார்த்திங்கன்னா வரும் வளவன் நறுமலர்ன்னு இருக்குது. மகர குறுக்கத்தை ரெண்டாவதுடைய ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழியில் வந்து, அதாவது நிலைமொழினா இதுதான் வரும் என்பதில் இருக்குது. நிலைமொழியில் இருக்க மகரமை இங்கே வந்து வருமொழியில் வந்து வகரம் வந்துச்சுன்னா வளவன் இருக்குது. வகரம் வந்துச்சுன்னா என்னது? வா என்ற எழுத்து வந்தால் தான் வரும் பொருள் அப்படின்னு வேற ஒரு வார்த்தை போ வந்துச்சுன்னா அல்ல. வா வரும்பொழுது மட்டும் இந்த மகரம் கால் மாத்திரை ஒலிக்கும். நீங்கள் சொல்லி பார்க்கலாம். வரும் வளவன் வரும் வளவன் வரும் வளவன்னா இது உங்களால் சேர்த்தி ஒலிக்க முடியும், உச்சரிக்க முடியும். இதே வரும் பொருள்னு சொல்லி பாருங்கள். வரும் பொருள் வரும் பொருள் வரும் பொருள் வரும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி நிறுத்தி இம்ம அரை மாத்திரை ஒழிச்சிட்டு அப்புறமேலு தான் போய் பொருளை சொல்லுவீங்க. இதுதான் மகர குறுக்கத்துடைய ஸ்பெஷல். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல சேர்த்து படித்து பாருங்கள். இங்கே இருக்கிற வரும் வளவன் வரும் வளவன், இதே நறுமலர் நறுமலர் நறுமலர்னு சொல்லி பாருங்கள். நறுமலர்னு சொல்லும்பொழுது கேப் விட்டு தான் படிப்பீங்க. அப்போ அரை மாத்திரை ஒழிச்சிரும். அப்போ இது வந்து மகர குறுக்கத்தின் ரெண்டாவது கண்டிஷன். அப்போ போன் ஒரு மகர குறுக்கம், கொன் ஒரு மகர குறுக்கம், வரும் வளவன் ஒரு மகர குறுக்கம். அப்போ நறுமலர் மட்டும்தான் இதில் என்ன கிடையாது, மகர குறுக்கம் அல்ல. ரொம்ப அருமையான கேள்வி இது. இதே போல் கேள்விகள் கேட்கப்படலாம். ரெண்டு மகர குறுக்கத்தின் விதியை வச்சு இதை விடையளிக்க முடியும். அடுத்து பாருங்கள், தலைவன் இச்சொல்லில் ஐகாரம் டேஸ் மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. அப்போ ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னை சுற்றும் பொழுது இரண்டு மாத்திரை ஒலிக்கிற ஐகாரம் மொழிக்கு முதல்ல ஒன்றை, இடையில ஒன்று, கடையில் ஒன்று அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்போ வந்து எங்கே ஐகாரம் இந்த சொல்லை வந்து குறுகியிருக்கு அதை பொறுத்து மாத்திரை வச்சிடலாம். அப்போ இது முதல்ல இடையா கடையா அப்படின்னா இடையில இருக்குது. அப்போ இடையில எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அப்போ ஒரு மாத்திரை என்பது இதற்கான விடை. ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல்லை எழுதுக. அப்போ அது முன்ன சொன்னால் அதே கண்டிஷன் வச்சு கடைசியாக ஐ வந்திருக்கமா சொல்ல கண்டுபிடிக்கலாமா? திண்ணைன்னு இருக்குது. அப்போ இதுதான் வந்து ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்தது.
அடுத்து பொறுத்து ஒன்று கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஐகார குறுக்கும் ஔகார குறுக்கும் மகர குறுக்கும் ஆயுத குறுக்கும். ஐகார குறுக்கும் இப்போ தான் பார்த்தோம், ஒன்றரை ஒன்று அப்படின்னு சொல்லி ஒலிக்கும். ஔகார குறுக்கும் மொழிக்கு முதல்ல மட்டும்தான் வரும், ஒன்றரை மாத்திரை. ஏன்னா மொழிக்கு இடையிலையோ கடையிலையோ அவு வர மாதிரியான சொற்கள் நம்மகிட்ட இல்லை. மகர குறுக்கம் இப்போ தான் பார்த்தோம் ரெண்டு கண்டிஷன். ஒன்று வந்து இந்த போன் மரும் அப்படின்ற மாதிரி வர இடத்துல குறுகிறது. அடுத்து வந்து இந்த வகரம் வரும்போது குறுகிறது. அப்போ மகருக்கு பார்த்தோன்னே தெரியுது மரும். அவகார குறுக்கும் பா வவ்வால், ஆயுத குறுக்கம் கக்கரீது, ஐகார குறுக்கம் தலைவன். சரியா போச்சா? சரி, இது போல் வந்து மற்ற வினாக்களுக்கும் நீங்கள் பயிற்சி எடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த காலம் சந்திக்கலாம். நன்றி.